வாட்டி எடுத்தாலும் இப்போ 7 மாச செடியில வந்து 2 வாட்டி தான் களை எடுத்திருக்கிறார்.
ம். ஆமா.
இன்னும் 5 வாட்டி களை எடுக்கல.
எடுக்கல.
அந்த 5 வாட்டி களை எடுக்கலைன்னா ஒரு வாட்டி களை எடுக்கிறதுக்கு ஒரு ஏக்கராவை எவ்வளவு செலவாகும் சார்? ஆவரேஜ்
எனக்கு வந்து ப்ராக்டிக்கலா வந்து ரூ. 11,500. ஆமா.
16,500 ஆயிருக்குது.
ஒரு தடவ களை எடுத்தா.
ஆவரேஜ் ஒரு 10,000 வச்சுக்கலாம்,
ஆமா. 10,000த்துலேருந்து 11,500 இப்படி மாறி மாறி வருங்க. 10 டூ 11.5 வரைக்கும்.
10 வச்சுக்கலாம் சார்.
ஆமா.
அப்போ 5 வாட்டி களை எடுக்காம இருக்கிறதுனால எவ்வளவு பணம் வந்து நம்மளுக்கு மீதி ஆயிடுச்சு, மிச்சம்.
அதுலயே 50,000 மிச்சம்.
இப்போ சார்
அந்த 50,000 நம்ம வந்து உரமா வாங்கி யூஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
ஓகே சார், குப்பையை நல்லா போட்டு மக்க வச்சுட்டு போட்டுக்கலாம்.
ம். ம். போட்டுக்கலாம்.
அந்த டாக் சைடுமே பயன்படுத்திக்கலாம் அந்த பணத்துக்கு.
பயன்படுத்திக்கலாம், பயன்படுத்தி
இப்போ சார் நம்ம பார்க்குறோம் பூவோட எண்ணிக்கை எப்படி இருக்கும் சார் ஒரு ஒரு குச்சியிலுமே?
குறைஞ்சபட்சம் 4 அதுக்கு மேல தான் வருதுங்க. ஆமா.
எத்தனை எண்ணிக்கை இருக்கும்? இப்போ ஒரு 30 40 50 இந்த மாதிரி வரும் எண்ணி பார்த்தோம்ல.
ஆமாங்க.
50 ஒரு குச்சியில சார் 50 வரைக்கும் 50 60 எண்ணி பார்த்தோம் ஆனா இல்லைங்களா?
ம். இல்ல, அது எல்லாம் வரும்போது ஒரு நாளைக்கு வந்து எடுக்கிறதே வந்து 4, 5 வரும்.
ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு நாளைக்கு 4 5.
ஆமா.
ஆனா ஒரு டோட்டல் சொல்றது
டோட்டலா சொல்றது 60, 70 பூ வருங்க.
குவாலிட்டி எப்படி இருக்கும் சார்?
குவாலிட்டியெல்லாம் பெருசு பெருசா இருக்கு பாருங்க. பூவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2, 3 இன்ச்சு வருதுங்க.
ம், ஒரு பூ
ஒரு பூ 3 இன்ச்சு லென்த் வருது.
ஓகே ஓகே ஓகே, 3 inch length.
ம். 3 inch length வருது பாருங்க.
Okay okay, எடுத்துருங்க சார், ஒரு பூ எடுத்துருங்க பார்த்துல.
ம்.
இன்ச் போடுங்க சார், பாருங்க சார், இங்கே போடுங்க சார்.
இந்த விரல்ல ஒரு விரல் நம்ம ஆட்காட்டி விரலினுடைய நீளம் வருது.
3 இன்ச்சு.
ம்.
ஒரு பூவுடைய நீளம் வந்து 3 இன்ச்சு.
3 இன்ச்சு வருது.
இது ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமா.
அதனால் வந்து விவசாயிகளை, உங்கள் தோட்டத்தில் வந்து பூவழுகள் இருக்குது, பூ சொத்தை இருக்குது, வேரழுகள் இருக்குது, வேர் முடிச்சிருக்குது, கிழங்கழுகள் இருக்குது, பலவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல விவசாயத்துல ஜெயிக்க முடியுமா?
ம். முடியாது, முடியாது. எந்த குறை இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை தான்.
ஜெயிக்க முடியாது. ஏன்னா அங்கே பல வகையான நோய்கள் வர்றதுக்கும் காரணம் வந்து பூமி தாயோட ஆரோக்கியம்ங்கிறது வந்து நல்லா இல்லை என்று நாம் புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
பூமி தாய் இந்த மாதிரி எப்போ ஆரோக்கியமாக இருக்குமோ அப்போ அதை வந்து செடியோட ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கும் சார். இந்த தோட்டத்துல சார் டாக்ஸல் கொடுத்ததுக்கு அப்புறம் எது மண்புழு உற்பத்தியா இருக்குதுங்களா?
கண்டிப்பா நிறைய இருக்குங்க.
ம்,
மண்புழு உற்பத்தி ஆயிருக்கு. எல்லாமே நல்லா தான் இருக்கு.
ஓகே ஓகே. விவசாயிகளை, நம்ம விவசாயியோட அனுபவத்தின் படி இந்த குவாலிட்டியுமே டாப்ல இருக்குது, செடியோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்ஸ் டாப்ல இருக்குது, எந்த விதமான நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்குது. உங்கள் தோட்டங்களிலும் இந்த மாதிரி டாப் குவாலிட்டி வேணும், ஒரு பூமி தாயை வந்து உயிரோட வச்சு நம்ம விவசாயம் செய்ய வேண்டும் என்று விருப்பப்பட்டால் உங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய பயிரில் வரக்கூடிய பிரச்சனையாகட்டும், அந்த மண்ணில் வரக்கூடிய பிரச்சனையாகட்டும், எல்லா பிரச்சனைகளுக்கும் microbi agro private limited மூலமாக, டாக்டர் சைல் மூலமாக உங்களுக்கும் தீர்வு இருக்குது. அந்த தீர்வுக்காக தேவைப்பட்டிருந்தால் எங்கள் தொடர்பு கொண்ட தொலைபேசி எண்.